கோவிலெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெண்பொங்கல் ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ரெண்டுத்துலேயும் தண்ணி சேர்த்துக்கோங்க தேவையான அளவுக்கு வேக வைக்கிறதுக்கு. பாசிப்பருப்பில் ஒரு லிட்டரும் அரிசியில் வந்து ரெண்டரை லிட்டரும் சேர்த்துக்கோங்க. அரிசியில் எக்ஸ்ட்ரா இருந்தால் நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்துட்டு பாசிப்பருப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, அது சீக்கிரமாக வெந்துடும். பச்சரிசியை ஃபாஸ்ட்டாக வச்சுக்கோங்க, அது வேக கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஈக்குவல் டைமில் வெந்து வந்தாச்சு. பச்சரிசியும் பாசிப்பருப்பும் நமக்கு சூப்பராக வெந்துடுச்சு. அரிசியில் தண்ணி ஈக்குவலாக இருந்ததுனால நமக்கு வந்து வடிக்க தேவை கிடையாது. இப்போ இதுதான் சரியான கன்சிஸ்டன்சி. எப்படி கஞ்சி மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த சமயத்தில் வேக வச்ச பருப்பை வந்துட்டு இந்த அரிசி கூட சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி அரிசியும் பருப்பையும் தனித்தனியாக வேக வச்சு பொங்கல் செய்யும்போது அப்படியே கோவிலில் கிடைக்கிற மாதிரி டேஸ்ட் இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அரிசியும் பருப்பையும் ஒன்றா சேர்த்து ஒரு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பு தீயை கூட்டவே கூடாது, ரொம்பவே லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போ இந்த அரிசி பருப்பு பார்த்தீங்கன்னா கஞ்சி கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது. இதுதான் சரியான பக்குவம். இந்த சமயத்தில் நம்மளுடைய பொங்கலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு துண்டு இஞ்சை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்மளுடைய சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டை ஆட் பண்ண வேண்டிய டைம் வந்தாச்சு. கால் கிலோ அரிசி, கால் கிலோ பச்சை பருப்பு, கால் கிலோ ரவை. இப்போ ரவையை வந்துட்டு மழை சாரல் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு லூஸாக இருக்க பொங்கல் ரவை ஆட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லாவே திக்காக இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். அடுப்பு தீயை ரொம்பவே லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரவையை தூவி தூவி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கைவிடாமல் மிக்ஸ் பண்ணணும். அடி பிடிச்சிக்கும், அப்படி இல்லைனா ரவை வந்து கெட்டி கெட்டியாக ஆகிடும். இது ரெண்டுமே இல்லாமல் இருந்தால் தான் நம்மளுடைய பொங்கல் வந்துட்டு டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இப்போ கம்ப்ளீட்டாக நம்ம வந்து ரவை ஆட் பண்ணி முடிச்சாச்சு. பாருங்கள் நம்மளுடைய பொங்கல் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. இதை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி விட்டிங்கன்னா சூப்பராக நம்மளுடைய பொங்கல் தயாராகிடும். இந்த சமயத்தில் நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். நூறு எம்எல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பத்து கிராம் மிளகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் பத்து கிராம் சீரகம் சேர்த்து நல்லா வெடிக்க விடுங்க. அதுவும் வெடித்ததுக்கப்புறம் கருவேப்பிலை ரெண்டு கொத்து சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கலாம். எண்ணெயுடைய சூட்லேயே முந்திரி நல்லா பொரிஞ்சு வந்துடும். நம்ம ஸ்டவ் ஆன்லேயே வச்சு முந்திரி சேர்க்கும் போது மிளகு, சீரகம், முந்திரி எல்லாமே கருகி போயிடும். அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பொங்கல் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அதோடைய கன்சிஸ்டன்சி வேறு லெவலில் இருக்கும். இது தாங்க சரியான ஒரு பொங்கல் சொல்லலாம். இந்த மாதிரி ஸ்டைலில் நீங்கள் பொங்கல் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ரெகுலராக செய்வீங்க. வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்மளுடைய பொங்கலில் நம்ம தாளித்து வச்ச தாளிப்பை சேர்த்துக்கோங்க. இந்த சமயத்தில் இது கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து அந்த ஆயிலில் ஸ்ப்ரெட் ஆனதுக்கப்புறம் நம்மளுடைய பொங்கலை நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது சூப்பரான ஒரு கலர் கிடைக்கும். ஃபைனலாக நம்மளுடைய பொங்கலுக்கு ஒரு நூறு கிராம் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த சமயத்தில் நெய் சேர்க்கும் போது பொங்கலுடைய கடைசி பைட் வரைக்கும் நெய் வாசனை சூப்பராக வரும். இதுதாங்க ஒரு சரியான கோவிலில் கொடுக்கக்கூடிய பொங்கல். இதை வந்துட்டு நம்ம ஒரு கால் கிலோ பருப்பு, கால் கிலோ அரிசி, கால் கிலோ ரவை சேர்த்து பண்ணியிருக்கோம்.
ஆறுலேருந்து ஏழு பேருக்கு தாராளமாக சர்வ் பண்ணலாம். ஒரு சட்னி சாம்பார் வச்சு வாழை இலையில் சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான சுவையான கோவில் ஸ்டைல் பொங்கல் தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். மல்லிகைப்பூ இட்லி தாங்க கேள்விப்பட்டிருப்போம். பாருங்கள், மல்லிகைப்பூ பொங்கல் அவ்வளோ சாஃப்டாக வாழை இலையில் அப்படியே வழுக்கிட்டு போகுது பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா யாருங்க வேணாம்னு சொல்லுவாங்க. எல்லாருமே என்ஜாய் பண்ணி தான் சாப்பிடுவாங்க. நம்ம செஞ்ச பொங்கலை ஒரு ஹாட் பாக்ஸில் மாற்றி வச்சுக்கிட்டு எவ்வளோ நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் டேஸ்ட்டும் கன்சிஸ்டன்சியும் மாறவே மாறாது. ரொம்பவே எம்மியாக இருக்கும். நாளைக்கு வேறு ஒரு சூப்பரான ரெசிபியில் மறுபடியும் மீட் பண்ணுறேன். பாய்.